புதிய அரசியலமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடலில் இணைந்து கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு எழுத்து மூலம் அழைப்பு விடுத்துள்ளார்.
அரசாங்கம் கொண்டு வர யோசிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து எதிர்ப்பதற்கும் எங்களுக்கு இடையிலே ஒரு அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் காட்ட வேணும். அப்படியாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்கள் இருக்குது. 19 பேர் என்றால் வந்து அது இன்னும் ரெண்டாக வந்து கூட்டினால் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். அவர் தங்களோட கட்சியிலே இந்த விஷயம் பேசப்பட்டு அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கு ஒரு முடிவை வந்து அறிவிப்பதாக வந்து சொல்லியிருக்கிறார். நாங்கள் அந்த சந்திப்பை வந்து எந்தளவுக்கு கெதியிலே வந்து நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்கிறத கூட நல்லமண்ட விஷயத்தையும் வந்து ஐயாவுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போட அவருடைய தலைமையில் வந்து தமிழரசு கட்சி ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு முடிவை அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு வரை வரைபட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. அதனுடைய நாங்கள் 2021 விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது. அதையும் சேர்த்து ஸ்ரீ கஜேந்திரகுமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது. மத்திய செயற்குழுவில் ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கிறேன்.